வணக்கங்கள், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சொல்ல இவனை நான் காலையில கூட்டு போக வேண்டியிருக்குது. டெய்லி காலையில இவனை கூட்டிட்டு போய் தான் ஆகணும். இங்க பாருங்க என்ன பிரச்சனைனா, இங்க பாருங்க இவனை கூட்டிட்டு போயிட்டு இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க எத்தனை பேர் நிக்கிறானுங்க பாருங்க. தெருநாய், இவனுங்களை நம்ம சமாளிச்சாகணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதுல இவனை கூட்டிட்டு போயிட்டும் சில வீடியோவும் நம்ம எடுத்தாகணும். வாங்க, இங்க பாருங்க நிறைய பேர் சேர்ந்து இவனுங்க பாருங்க இங்க நின்றுட்டு இருக்கானுங்க பாருங்க. அவனுங்க தூங்கிட்டு இருந்தானுங்க. நம்ம இவனுங்களை இங்க கூட்டிட்டு போறது நல்லது கிடையாது. இவனை இப்போ இவனை என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாத்ரூம் போயிட்டு ஸ்டாப் பண்ணிட்டு தான் உள்ளே வச்சுட்டு தான் எடுக்கணும். ஏன்னா ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தெருநாய்ங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்தானுங்களா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே பாருங்க, இங்க எத்தனை பேர் நிற்கிறானுங்க பாருங்க, எத்தனை பேர் நிற்கிறானுங்க பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ பேர் இருக்கானுங்க பாருங்க, நிறைய பேர் இங்கே இருக்கானுங்க. ஏன்டா குலைக்கிறீங்க? இங்கே பாருங்க நாலஞ்சு பேர் நிற்கிறானுங்க. இவனுக்கு நல்ல பெரிய குச்சி தான் இவனுங்களை எடுத்து மிரட்டணும். இல்லைன்னா இவனுங்க என்ன பண்ணுவானுங்க, நம்மளே இதாக பண்ணுவானுங்க. குச்சி பத்தாது, சின்ன குச்சி தான் வச்சிருக்கேன். ஸோ என்னன்னா, நானும் நாய் வளர்க்குறேன், இருந்தாலும் கும்பலாக இருக்கும் பொழுது நம்ம நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. இவனை தேடி எல்லாம் வர்ற மாதிரி இருக்கு, ஒரு பிரச்சனையாக போகுது. அங்க ஒருத்தன் பாக்குறான், இங்க மூணு பேர் பாக்குறான், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இவன் குட்டி பையன்தான்டா, ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டான். ஏ இந்த மாதிரி ஆக்சுவலா நம்ம நாய்ங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது நாய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நாய்ங்க நிறைய எடுத்து நான் வளர்த்துட்டு இருக்கேன். இங்க தெருநாய்களுக்கு எல்லாருமே வந்து இவங்க சாப் இங்க பாருங்க, இவங்க எல்லாருமே சாப்பாடு போடுறாங்க, இங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க. ஆஹ் கிராமத்தை பொறுத்தவரை யதார்த்தமா பார்த்தீங்கன்னா நாய்ங்க வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படி நாய்ங்க முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நாய்ங்க ஏன் முக்கியம் அப்படின்னா ஒரு பாதுகாவலராக இருப்பாங்க. அடிக்கலாம் மாட்டானுங்க, குலைப்பானுங்க. ஆனா வாக்கிங் எல்லாம் சத்தியமா கிராமங்கள்ல எல்லாம் போகவே முடியாது. என்னதான் கிராமங்கள்ல வாக்கிங் எல்லாம் போகவே முடியாது. நான் ஒரு வீடியோ இருக்க வந்தா இங்க வேற வீடியோவா அமையும் அப்படின்னு நினைச்சு பார்க்கவே இல்லை. உண்மையாலுமே சொல்றேன், நானே டக்குன்னு பயந்துட்டேன். அங்க பாருங்க குலைச்சிட்டே இருக்கான் பாருங்க. நம்ம பேச வந்த வீடியோ என்ன, இப்ப நடந்த வீடியோ என்ன. இப்ப நாய்களை பார்க்கும் பொழுது உண்மையாலுமே நாய்களை நம்ம பாதுகாத்து தான் ஆகணும். நாய்களை பாதுகாத்து, நாய்கள் வந்து ரொம்ப முக்கியம், மனுஷனோட சேர்ந்து வாழக்கூடியது. அரசாங்கங்கள் எல்லாமே நிறைய திட்டங்கள் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நாய்கள் பத்தி நிறைய சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் வந்துட்டு இருக்கு, உங்க எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் நிறைய வந்துட்டு இருக்கு. நாய்களுக்கு வந்து நிறைய சிப்பு, அதை மெடிசன் கொடுத்தாகணும், ரேபிட்ஸ் ஊசி போட்டாகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இது வருது. அதை பத்தி ஏன்னா அடாப்ஷன்ஸ் பத்தி எல்லாம் நிறைய நான் உங்களுக்கு இந்த பேசியிருப்பேன். அடாப்ஷன் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பேசியிருப்பேன். இப்போ தெருநாய்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உண்மையாலுமே வந்து என்ன சொல்றது, அது கண்டிப்பா நம்ம வந்து அதை வந்து ரெகுலேட் பண்ணுவோம். ரெகுலேட்னா அதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து, அது ஊசி போடுறதுல இருந்து, அதை குட்டிங்களை வந்து நம்ம அடாப்ட் பண்றதுல இருந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து பண்ண வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல வந்து நிறைய விஷயங்கள் நாய்களை பத்தி சொல்ல போகணும்னா நிறைய பேர் நாய்க்கடியில இருப்பாங்க, அடிக்க ஆவாங்க, நாய்க்கடிக்கு வந்து பாதி நாய்க்கடினால பாதிக்கப்படுவாங்க. முக்கியமா கிராமங்களை வாக்கிங் போக முடியும். ஆனா கிராமங்கள்ல ஒரு தோட்டத்தை பாதுகாக்கிறது, வீடுகளை பாதுகாக்கிறதுக்கு நாய்கள் ரொம்ப முக்கியம். அதனால நாய்களை என்ன பொறுத்தவரை பாதுகாக்கணும், மனுஷனோட அது சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு விலங்கினம். முக்கியமா வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோல முக்கியமா நான் வந்து village, நான் வந்து எஸ்பிபடி சேரிட்டின்னு ஒரு சேனல் வச்சிருக்கேன். சேரிட்டி அப்படின்னா ஒரு தொண்டு நிறுவனம் எப்படி ஆரம்பிக்கிறது, அது எப்படி எப்படி வந்து அதை வந்து அரசாங்கத்தோட இணைச்சு செய்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே, அதுக்கு எப்படி ரிப்போர்ட் ரைட் பண்ணுறது, அதுக்கு எப்படி ஒரு ப்ராஜெக்ட் எழுதுறது, ஃபண்டிங் சம்மந்தமாக ஒரு ப்ராஜெக்ட் எப்படி டிசைன் பண்ணுறது, அதெல்லாமே நான் உங்களுக்கு என்னால் சொல்லித்தர முடியும். ஏன்னா நான் பேசிக்காக ஒரு அட்வொகேட்டு, இது சம்மந்தமான ஆலோசனைகள் எல்லாமே என்னால் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்பெனி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அது எப்படி அரசாங்கத்திலிருந்து ஃபண்டிங் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் என்னால் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். அது இல்லாமல் ஐந்தனை பண்ணையில் உங்களுக்கு தெரியும் என்னென்ன இருக்குது அப்படின்னு தெரியும். கழுதை பண்ண வச்சுருக்கோம். அதில் வந்து வேல்யூ ஆர்டர் ப்ராடக்ட், கழுதை பாலில் சோப்புலேருந்து அதே மாதிரி கஸ் கஸ்டமைஸ்டாக பாடி பட்டரு, க்ரீம் எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் கழுதை பால் இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் கழுதை பாலில் வந்து நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், சாம்பிராணி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது சம்மந்தமான உங்களுக்கு டீட்டெயில் வேணாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இது சம்மந்தமாக வேணாலும் நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தம்ஸ் அப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.